Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் இட்லி, தோசை, அப்புறம் பணியாரத்துக்குடியெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வெங்காயமெல்லாம் தேவையில்லை, தக்காளி மட்டுமே வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். அப்படியே நம்ம கையேந்தி பவன் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி தோசை கூட வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கூட இன்னும் 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சட்னி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருட்களை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் காரத்துக்கு ஒரு 8 காஞ்ச மிளகாய். இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா காரம் வந்து குறைவாக தான் இருக்கும், அதனால் நான் 8 அளவுக்கு சேர்க்குறேன். இதுவே காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5 அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பருப்பை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் பருப்பு கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு மிளகாய் வந்து நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் பழமாக 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு சேர்க்கறதுனால 10 பல் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா 15 பல் சேர்த்துக்கோங்க, சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வெங்காயம் இதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் தக்காளி மட்டுமே சேர்த்து செஞ்சிங்கனாலே போதும். அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா பழமாக நாட்டு தக்காளியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சட்னிக்கு இன்னும் நல்லா ருசி கொடுக்கும். ஒருவேளை உங்ககிட்ட நாட்டு தக்காளி இல்லை, நீங்கள் பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூடாக இருக்கிற போது மிக்சி ஜாரில் சேர்த்துடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவே மையாக அரைச்சிடாதீங்க, ஏன்னா இதில் நம்ம பருப்பு சேர்த்து இருக்கிறதுனால நைஸாக அரைச்சிங்கன்னா வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது இந்த சட்னியை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு கூடவே சட்னி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். சட்னி வந்து கொதி வந்துடக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நல்லா சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றம்போது டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.